வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் மாநிலங்களின் உதய தினத்தையொட்டி குடியரசுத்தலைவர், குடியரசு துணைத்தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நம் நாட்டின் வளர்ச்சியால் உலக நாடுகள் பயன்பெற்று வருவதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நூலகங்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். நாட்டுப்படகு மீனவர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு மானியத்தில் நாற்பதாயிரம் உயிர்காப்பு சட்டைகளை தமிழக அரசு வழங்க உள்ளது. ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் ரோஹன் போபண்ணா ஸ்வாய்சாங் இணை ஆஸ்திரேலிய இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் மாநிலங்களின் உதய தினத்தையொட்டி அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத்தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இம்மாநிலங்களின் வளமான கலாச்சாரம், பாரம்பரியத்தை எடுத்துரைத்த தலைவர்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்கு இம்மாநிலங்களின் அளப்பரிய பங்களிப்பையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் பத்தாவது ஆண்டு தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக முப்படைகள், துணை ராணுவ படையினர், டெல்லி காவல்துறை, மாணவிகள், அங்கன்வாடி பணியாளர்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வரும் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் வரை இது சார்ந்த நிகழ்ச்சிகள் மாநில, மாவட்ட நிலைகளில் நடத்தப்படும் என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. பாலின சமத்துவத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இதே நாளில் பானிபட்டில் தொடங்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது. நம் நாட்டின் வளர்ச்சி உலக நாடுகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்து டாவோஸில் உலக பொருளாதார கூட்டமைப்பு வருடாந்திர மாநாட்டில் இந்திய காட்சியரங்கை துவக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உலகளாவிய ஒருங்கிணைப்பை தாம் ஆவலுடன் எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். சர்வதேச உணவு விநியோக மையமாக இந்தியா உருவெடுக்க வேண்டும் என்பதே நரேந்திர மோடி அரசின் விருப்பம் என்றும் அவர் குறிப்பிட்டார். உணவு பதப்படுத்துதல் துறையை வலுப்படுத்தி நீடித்த பயிற்சி முறைகளை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொழில் நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளுடன் அமைச்சர் மேற்கொண்டார். இதன் மூலமான ஒருங்கிணைப்பால் இந்தியா தொழில் நிறுவனங்களை புதிய உச்சங்களுக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய திறன் மேம்பாடு, தொழில் முனைவோர் துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி உடனிருந்தார். பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் அந்நாட்டு வெளியுறவு வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பெர்னார்ட் குவென்டனுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று மேற்கொண்டார். வளர்ந்து வரும் இந்திய நாட்டின் வலுவான பொருளாதாரம், வெளிநாட்டு வர்த்தகம் போன்றவற்றில் பரஸ்பர வாய்ப்புகள் குறித்து இரு அமைச்சர்களும் விவாதித்தனர். இந்திய ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னெடுத்து செல்வதற்கான பேச்சுவார்த்தைகளும் இதில் இடம்பெற்றன. சத்தீஸ்கர் ஒடிஷா எல்லைப்பகுதியில் அம்மாநில காவல்துறையினர் மற்றும் மத்திய ரிசர்வ் காவல்படை நேற்றிரவு நடத்திய துப்பாக்கி சூட்டில் பதினான்கு மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் உயிரிழந்தனர். பாதுகாக்கப்பட்ட குல் ஹரிஹட் வனப்பகுதியில் மாவோயிஸ்ட் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றது. தீவிரவாதிகளிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் நவீன வெடிபொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தொடர்ந்து தேடுதல் வேட்டைகள் அப்பகுதியில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே நக்சலில்லா பாரதத்தை கட்டமைப்பதற்கான பாதையில் பாதுகாப்பு படையினர் வெற்றி கண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா சமூக வலைதளம் மூலம் பாராட்டு தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் பாதுகாப்பு படையினரின் ஒருங்கிணைந்த முயற்சிகளால் இந்தியா நக்சல் தீவிரவாதம் இல்லாத நாடாக உருவெடுக்கும் என்று அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அமைந்துள்ள அம்ருத் உதயான் பூந்தோட்டம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்துவிடப்படுகிறது. திங்கட்கிழமை தவிர இதர நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை பொதுமக்கள் இதனை இலவசமாக பார்வையிடலாம். குடியரசுத் தலைவர் மாளிகை வலைதளத்தில் முன்பதிவு செய்வது அவசியமாகும். குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் சிறந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான கருத்துக்கள் என்ற தலைப்பில் ராய்ப்பூரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தேசிய தொழில்நுட்ப கல்விக் கழகம், இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம், இந்திய கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றை சேர்ந்த மாணாக்கர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் அறிவார்ந்த சான்றோர் தத்தம் பகுதிகளில் நூலகத்தையோ படிப்பகத்தையோ அமைக்க முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய நூலகத்தை இன்று திறந்து வைத்து பேசிய முதலமைச்சர், நூலகங்களை அதிக அளவில் உருவாக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு செயலாற்றி வருவதாக குறிப்பிட்டார். மாநிலம் முழுவதும் நூலகங்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன், உயர்கல்வித்துறையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை அரசு செயல்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழகத்தின் பாரம்பரிய நாட்டுப்படகு மீனவர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு மானியத்தில் ஆறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நாற்பதாயிரம் உயிர்காப்பு சட்டைகள் வழங்க தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டவுடன் உயிர்காப்பு சட்டைகள் நான்கரை கோடி ரூபாய் மானியத்தில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புதிய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசின் மானியமாக இருபத்தி ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தை உள்ளடக்கிய டெல்டா பகுதிகளில் அரசு பள்ளிகளை மேம்படுத்தும் வகையிலான நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஓரு அமைப்புகள் நூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாய் பங்களிப்பை வழங்கியிருப்பதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். திருச்சியில் இந்த திட்டம் சார்ந்த நிகழ்ச்சியில் இன்று அவர் உரையாற்றுகையில்,
நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி என்கின்ற ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி சார்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்வு. திருச்சி கான்க்ளேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்டா ரீஜன் சார்ந்து முப்பத்தி ஒரு ஆர்கனைசேஷன் நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்னைக்கு வந்து நமக்கான லெட்டர்ஸே கொடுத்துட்டாங்க. பேராசிரியர் பள்ளி மேம்பாட்டு திட்டங்கிற முறையில் நம்முடைய அரசாங்கம் சார்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு பதினெட்டாயிரம் வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்னைக்கு அதையும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் வணிக வரி பதிவுத்துறையின் சார்பில் இணை ஆணையர்களின் பணித்திறன் குறித்து இத்துறைக்கான அமைச்சர் திரு மூர்த்தி சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் நலவாரியத்தின் சார்பில் மறைந்த வணிகர்களின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவிக்கான காசோலைகளை அமைச்சர் வழங்கினார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை மாநில அமைச்சர்கள் திரு ஆர் காந்தி, திரு கணேசன் ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளை அமைச்சர்கள் அறிவுறுத்தினர். தமிழக விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு நெல் உலர்த்தும் இயந்திரங்களை கொள்முதல் செய்து அவர்களுக்கு வழங்க மாநில அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இருபத்தி இரண்டு சதவிகிதம் வரை ஈரப்பதம் கொண்ட நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்ய மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். தஞ்சை தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் வரும் மே மாதம் சலங்கை நாதம் நிகழ்ச்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாக அலுவலர் திரு சீனிவாசன் கூறியுள்ளார்.
சலங்கைநாதம் இந்த வருடம் மே மாதம் நடக்கும் என்பது உறுதி. ஐம்பது craft stalls, permanent craft stalls போட்டிருக்கோம். பத்து ஃபுட் ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம். வெளியூர்லேருந்து மணிப்பூர், நாகாலாந்து, திமாப்பூர்லேருந்து வரவங்க கைவினைப் பொருள் விற்பாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் கைவினைப் பொருள்லாம் விற்கலாம். கிராமிய கலைஞர்கள், தப்பாட்டம், கரகாட்டம் இந்த மாதிரி கலைஞர்களுக்கு வந்து காசி தமிழ்ச்சங்கம், பிரயாகில் நடக்குதுல கும்பமேளா, தெலுங்கு தமிழ்ச்சங்கம் நடக்குது. கலைஞர்கள்லாம் வந்து சும்மா உள்ளூர்லேயே வச்சு கட்டி வைக்காம அவங்களை வெளியில போனால் ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் பூங்காவிற்குள் புகுந்த இரண்டு காட்டு யானைகள் காட்டுப்பகுதிக்குள் மீண்டும் அனுப்பப்பட்டன. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நேற்று இரவு பந்தலூர் பஜார் மைய பகுதியில் உள்ள பூங்காவிற்குள் இரண்டு காட்டு யானைகள் நுழைந்தன. இதை கண்ட பொதுமக்கள் காட்டு யானைகளை கண்டு கூச்சலிட்டனர். மேலும் டார்ச் லைட் வெளிச்சங்களை கொண்டு யானைகளை விரட்டினர். குடியிருப்புகள் அருகே உள்ள பாக்குத்தோப்பிற்குள் புகுந்தது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர அச்சமடைந்தனர். நீண்ட நேரம் அப்பகுதியில் சுற்றித் திரிந்த காட்டு யானைகள் பின்பு வேறு பகுதிக்கு சென்றது. காட்டு யானைகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வெகு தூர அடர் வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
தர்மபுரி மாவட்டத்தில் இருளர் குடியிருப்பு பகுதிகளின் அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி இன்று நேரில் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் நீர்நிலைகளிலிருந்து வண்டல் மண் எடுக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் தேவைப்படும் விவசாயிகள் இ சேவை மையம் மூலம் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா வலியுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆவின் நிறுவனத்தின் மூலம் பால் உற்பத்தி பொருட்கள் விற்பனை மையம் அமைக்க நிதியுதவி வழங்கப்பட இருப்பதாக ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் கூறியுள்ளார். நாகை மாவட்டம் மணியம் தீவு அருகே கடலில் மிதவை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. இது தொடர்பாக கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வடக்கு கல்மேடு கிராமத்தில் கல்லாறு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட கட்டபொம்மன் அணைக்கட்டின் சீரமைப்பு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் இன்று ஆய்வு செய்தார். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெதர்லாந்தில் நடைபெறும் டாடா ஸ்டீல் செஸ் போட்டியின் ஆடவர் பிரிவின் நான்காவது சுற்றில் குகேஷ் இன்று ரஷ்யாவின் அலெக்சே ஜரானாவை எதிர்கொள்கிறார். மெல்பர்னில் நடைபெறும் ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா சீனாவின் ஜுவாய்சாங் இணை ஆஸ்திரேலிய இணையிடம் ஆறு இரண்டு, நான்கு ஆறு, ஒன்பது பதினொன்று என்ற செட்களில் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திரிபுரா, மேகாலயா, மணிப்பூர் மாநிலங்களின் உதய தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத்தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நம் நாட்டின் வளர்ச்சியால் உலக நாடுகள் பயன்பெற்று வருவதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் நூலகங்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டுப்படகு மீனவர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு மானியத்தில் நாற்பதாயிரம் உயிர்காப்போர் சட்டைகளை தமிழக அரசு வழங்க உள்ளது. ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் ரோஹன் போபண்ணா ஜுவாய்சாங் இணை ஆஸ்திரேலிய இணையிடம் தோல்வியடைந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.